Kilinochchi Pachchilaipalli பிரதேச சபையின் தவிசாளராக சுப்பிரமணியம் சுரேன் ஏகமனதாக தெரிவு. கிளிநொச்சி இரணைமடு கீழ்ப்பகுதியான சிறுபோக நெற்செய்கை பெரியகுளம் பகுதியில் சிறுபோக செய்கையில் பன்றி நெல் தாக்கம். ஜனாதிபதியின் எண்ணக்கருவுக்கு அமைய வடக்கு தென்னை முக்கோண வலயத்திற்கான நடவடிக்கைகள். ராஜபக்ஷ குடும்பத்திற்கு தொடரும் அதிர்ச்சி, சிறை செல்ல தயாராகும் மஹிந்தவின் மனைவி. 192 உள்ளூராட்சி அமைப்புகளின் கட்டுப்பாடு தேசிய மக்கள் சக்தி வசம். செம்மணி மனித புதைகுழி விவகாரத்தில் அரசின் சதி அம்பலப்படுத்தும் அர்ச்சுனா எம்பி. தீவிரமடையும் ஈரான் இஸ்ரேல் போர், சஜித் பிரேமதாச அரசாங்கத்திடம் அவசர கோரிக்கை. எமக்கு சர்வதேச நீதி விசாரணை வேண்டும், அனுர அரசும் தமிழ் மக்களை ஏமாற்றி வருகிறது, செம்மணியில் ஸ்ரீதரன். ஜூன் 30 முதல் ஜூலை 5 வரை விசேட டெங்கு ஒழிப்பு வேலை திட்டம்.
கிளிநொச்சி பச்சிலைப்பள்ளி பிரதேச சபையின் தவிசாளராக போட்டியின்றி சுப்பிரமணியம் சுரேன் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டார்.
பச்சிலைப்பள்ளி பிரதேச சபையின் தவிசாளர் தெரிவு வடமாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவநந்தினி பாபு தலைமையில் பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை சபா மண்டபத்தில் நடைபெற்றது. இதன்போது இலங்கை தமிழரசு கட்சி சார்ந்த சுப்பிரமணியம் சுரேனின் பெயர் பரிந்துரைக்கப்பட்ட போது ஏனைய தெரிவு இல்லாத நிலையில் சுப்பிரமணியம் சுரேன் தெரிவு செய்யப்பட்டார். பச்சிலைப்பள்ளி பிரதேச சபையில் இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக 6 உறுப்பினர்களும், தேசிய மக்கள் சக்தி சார்பாக 3 உறுப்பினர்களும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பாக 3 உறுப்பினர்களும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பாக 1 உறுப்பினரும் தெரிவு செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. உபதவிசாளராக சிவகுரு செல்வராசா தெரிவு செய்யப்பட்டார்.
கிளிநொச்சி இரணைமடு கீழ்ப்பகுதியான சிறுபோக நெச்சைகையில் புளியம்பொக்கனை கமநல சேவை பிரிவுக்குட்பட்ட பெரிய கொழும்பு பகுதியில் சிறுபோக நெச்சைகை பன்றிநெல் தாக்கம் ஏற்பட்டுள்ளது.
கிளிநொச்சி மாவட்ட இரணைமடு கீழ்ப்பகுதியான புளியம்பொக்கனை கமநல சேவை பிரிவிற்குட்பட்டு விவசாயிகளின் சிறுபோக செய்கையில் களை நெல் தாக்கம் ஏற்பட்டுள்ளதை அடுத்து குறித்த பகுதிக்கு இன்று களவிஜயம் ஒன்றினை பிரதி விவசாய பணிப்பாளர் நெல் ஆராய்ச்சி நிலையம் பரந்தன் பத்தலகொடு RMNH Senanayake மற்றும் உதவி விவசாய பணிப்பாளர் வி. சோதிலட்சுமி ஆகியோர் புளியம்பொக்கனை வயல் நிலங்களை பார்வையிட்டனர். அதனைத் தொடர்ந்து களை நெல்லை கட்டுப்படுத்துவதற்கு பல விழிப்புணர்வுகளும் வழங்கப்பட்டது. இதனை கட்டுப்படுத்துவதற்கு சட்டிக்கலப்பை, மட்டக்களப்பை என்பன பயன்படுத்துவதன் மூலம் பன்றி நெல்லினை கட்டுப்படுத்த முடியும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
டிசம்பருக்குள் 65,000 தென்னைகள் இலவசமாக வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தென்னை பயிற்சிகை சபையின் கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் மற்றும் முல்லைத்தீவு பிராந்திய முகாமையாளர் ஈஸ்வரன் சற்குணன் தெரிவித்துள்ளார்.
கிளிநொச்சியில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே குறித்த விடயத்தை தெளிவுபடுத்தினார்.
இந்த வருடம் கௌரவ ஜனாதிபதி அவர்களினால் வடக்கு தென்னை முக்கோணம் என்ற ஒரு செயற்திட்டம் ஒன்று வடக்கு இலங்கையின் வடபகுதி, அதாவது யாழ் மாவட்டம், கிளிநொச்சி மாவட்டம், முல்லைத்தீவு மாவட்டம், வவுனியா மாவட்டம், மன்னார் மாவட்டம் ஆகிய மாவட்டங்களுக்கு இந்த தென்னை முக்கோண திட்டமானது ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இதன் நோக்கம் என்னென்ற, பாரம்பரியமாக தென்னை செய்து வந்த இடங்களில் புதிதாக தென்னைகளை நாட்டி அதிலிருந்து பலன் பெறுவது. அதாவது 2030ஆம் ஆண்டு எங்களோட மொத்த உற்பத்தியை 4200 மில்லியன் தேங்காய்களை வருடத்துக்கு பெறுவதென்ற ஒரு முதலாவது கட்டமாக இது இருக்கும் என்று நாங்கள் அனைவரும் யோசிக்கின்றோம். இந்த திட்டத்தில் தென்னம்பிள்ளைகள் முற்றுமுழுதாக இலவசமாக வழங்கப்பட இருக்கின்றது. இதில் ரெண்டு நடுகை திட்டத்தில் ரெண்டு வகையான திட்டங்கள் இருக்குது. ஒன்று புது நடுகை திட்டம் என்றது, மற்றது வீட்டு தோட்டம் மானிய திட்டம் என்று இருக்குது. புது நடுகை திட்டம் என்றது கால் ஏக்கருக்கு மேற்பட்ட தென்னங்காணியாக இருக்க, கால் ஏக்கருக்கு மேற்பட்ட இடமாகவும் 50 ஏக்கருக்கு உட்பட்ட இடமாகவும் இருந்தால் அதில் ஏக்கருக்கு 64 தென்னம்பிள்ளைப்படி முற்றுமுழுதாக இலவசமாக எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இலங்கையில் தென்னம்பிள்ளை, அதாவது பேரூட் பொலித்தீனில் வைக்கப்படாத தென்னம்பிள்ளை விற்கிற விலை 300 ரூபாவாக இருக்கிறது. அதே நேரத்தில் பொலித்தீனில் வைக்கப்பட்ட தென்னம்பிள்ளை 400 ரூபாய்க்கு விற்கிறதாக இருக்கிறது. ஆனால் இந்த திட்டத்தின் கீழே பொலித்தீனில் வைக்கப்படாத தென்னம்பிள்ளை முற்றுமுழுதாக இலவசமாகவும், பொலித்தீனில் வைக்கப்பட்ட தென்னம்பிள்ளை ஒரு தென்னம்பிள்ளை 100 ரூபா படியும் வழங்குற மாதிரி இருக்கிறது. இதில் புதுநடுக திட்டத்தில் ஒரு ஏக்கருக்கு 64 தென்னம்பிள்ளை படி 50 ஏக்கர், உதாரணமாக ஒரு ஆள்கிட்ட 50 ஏக்கர் இடம் இருந்தால் 3200 தென்னம்பிள்ளையை இலவசமாக எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதற்கு சில நிபந்தனைகள் இருக்கிறது. ஏனென்றால் காணின்ற உறுதித்தன்மையை அவர்கள் நிரூபிக்க வேணும். அதாவது காணின்ற உறுதி அல்லாட்டி பெர்மிட் அல்லாட்டி கிராம சேவையாளரால் உறுதிப்படுத்தப்பட்ட பிரதேச செயலாளர் அல்லாட்டி உதவி பிரதேச செயலாளர் அல்லாட்டி நிர்வாக உத்தியோகத்தரால் கவுண்டர் சைன் பண்ணப்பட்ட கடிதத்தின் ஒரிஜினல் பிரதி எங்கள்கிட்ட தரும் பட்சத்தில் இதற்குரிய தென்னம்பிள்ளைகளை நாங்கள் இலவசமாக வழங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதற்குரிய விண்ணப்ப படிவம் இருக்குது. அதோட இதுக்கு தேவையான சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட்ஸ் இணைக்கும் பட்சத்தில் தென்னம்பிள்ளைகள் எடுக்கக்கூடியதாக இருக்கும் புதுநடுக திட்டத்தின் கீழ். இதே நேரத்தில் வீட்டு தோட்டம் என்ற திட்டத்தின் கீழே கால் ஏக்கருக்கு உட்பட்ட தென்னங்காணியாக இருக்க வேணும்.
கால் ஏக்கருக்கு உட்பட்ட தென்னங்காணிகளுக்கு இந்த திட்டத்தின் கீழே தென்னம்பிள்ளைகளை 15க்கு உட்பட்ட தென்னம்பிள்ளைகளை இலவசமாக எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது இந்த முறை இந்த திட்டத்தின் கீழே வணக்க ஸ்தலங்கள், அரச நிறுவனங்கள், சமுர்த்தி பயனாளிகள், விளையாட்டுக் கழகங்கள், மாதர் சங்கங்கள், இளைஞர் கழகங்கள் அப்படியான சங்கங்களுக்கு நாங்கள் தென்னம்பிள்ளைகளை இலவசமாக வழங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வருடம் டிசம்பருக்குள்ள ஏறத்தாழ 6,50,000க்கு மேற்பட்ட தென்னம்பிள்ளைகள் இலவசமாக வழங்கப்பட வேண்டியிருக்கிறது. இதற்குரிய இடத்தெரிவுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. தென்னம்பிள்ளை விநியோகங்கள் ஏற்கனவே ஆரம்பிச்சிருக்கிறோம். இதுவரைக்கும் யாழ் மாவட்டம், கிளிநொச்சி மாவட்டம், முல்லைத்தீவு மாவட்டங்களில் ஏறத்தாழ 72,000 தென்னம்பிள்ளைகளுக்கிட்ட இலவசமாக நாங்கள் வழங்கியிருக்கிறோம். மற்ற தென்னம்பிள்ளைகளுக்குரிய விண்ணப்ப படிவங்கள் சேகரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
சாவகச்சேரி பிரதேச சபையின் புதிய தவிசாளராக திருவுளச்சீட்டு மூலம் தமிழரசு கட்சியின் பொன்னையா குகதாசன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
யாழ் சாவகச்சேரி பிரதேச சபையின் தவிசாளராக திருவுளச்சீட்டு முறை மூலம் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொன்னையா குகதாசன் தெரிவானார். யாழ் சாவகச்சேரி பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளரை தெரிவு செய்வதற்கான கூட்டம் சாவகச்சேரி பிரதேச சபை சபா மண்டபத்தில் வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவநந்தினி பாபு தலைமையில் நடைபெற்றது. 28 உறுப்பினர்களை கொண்டு வலிகாமம் சாவகச்சேரி பிரதேச சபைக்காக நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி 8 ஆசனங்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 7 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி 6 ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 5 ஆசனங்களையும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி மற்றும் தமிழ் மக்கள் கூட்டணி தலா ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியிருந்தன. இந்நிலையில் சாவகச்சேரி பிரதேச சபையின் தவிசாளர் தெரிவில் இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக பொன்னையா குகதாசன் முன்மொழியப்பட்டார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பில் செல்வரத்தினம் மயூரன் முன்மொழியப்பட்டார். 28 உறுப்பினர்களை கொண்ட சாவகச்சேரி பிரதேச சபையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை சேர்ந்த உறுப்பினர் ஒருவர் வாக்களிப்பில் கலந்து கொள்ள நீதிமன்றம் தடை உத்தரவு விதித்திருந்தது. இதனால் 27 உறுப்பினர்களிடத்தில் மாத்திரம் வாக்கெடுப்பு இடம்பெற்றது. தவிசாளர் பதவிக்காக இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் போட்டியிட்ட பொன்னையா குகதாசன், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பில் போட்டியிட்ட செல்வரத்தினம் மயூரன் ஆகியோர் தலா 10 வாக்குகளை பெற்றனர். அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் ஒரு உறுப்பினர் மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் 6 உறுப்பினர்கள் என மொத்தமாக 7 உறுப்பினர்கள் நடுநிலை வகித்தனர். திருவுளச்சீட்டின் பிரகாரம் இடம்பெற்ற தவிசாளர் தெரிவில் இலங்கை தமிழரசு கட்சியின் பொன்னையா குகதாசன் தெரிவானார். உபதவிசாளராக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்ட ராமநாதன் யோகேஸ்வரன் தெரிவானார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி சிரந்தி ராஜபக்ச சீரியஸ் சவிய என்ற பெயரில் பராமரித்து வந்த போலி கணக்கு தொடர்பான விசாரணைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே ராஜபக்ஷ குடும்பத்தின் பல்வேறு நிதி மோசடிகள் தொடர்பான தகவல்களை இதன்போது தெரிவித்துள்ளார். சிறிலிய சவிய அமைப்புக்கு சொந்தமான வங்கிக் கணக்குகளின் ஆணை கடிதம் ரகசியமான முறையில் வங்கியில் இருந்து திருடப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். ஷிரந்தி ராஜபக்ஷ சிறிலிய சவிய என்ற பெயரில் ஒரு போலி கணக்கு பராமரிக்கப்பட்டமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த கணக்கின் ஆணை கடிதம் காணாமல் போயுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். 2006ஆம் ஆண்டு நவம்பர் 14ஆம் தேதி கொழும்பு 10 டார்லி வீதியில் உள்ள மக்கள் வங்கியில் சிறிலிய சவிய என்ற பெயரிலே கணக்கு ஒன்று ஆரம்பிக்கப்பட்டு தேவையான ஆவணங்களை சமர்ப்பிக்காமல் தவறான தகவல்களை சமர்ப்பித்து கணக்கு திறக்கப்பட்டுள்ளது. இந்த கணக்கு இடைநிறுத்தப்பட்டுள்ளது. மேலும் கணக்கின் இருப்பு தற்போது 43 மில்லியன் ரூபாவாக உள்ளது. சிறிலிய அமைப்புக்கு சொந்தமான வங்கி கணக்கின் தலைவர் ஷிரந்தி ராஜபக்ஷவாகும். கணக்கின் செயலாளராக கல்யாணி திசநாயக்க மற்றும் பொருளாளராக நிரோஷா ஜீவனி என்பவர்கள் உள்ளனர். 88 சந்தர்ப்பங்களில் 8 கோடி 29 லட்சம் ரூபாய் வைப்பு செய்யப்பட்டுள்ளது. இதற்கு மேலதிகமாக 129 சந்தர்ப்பங்களில் 3 கோடியே 90 லட்சம் ரூபாய்க்கும் அதிகமாக மீளப் பெறப்பட்டுள்ளது. இந்த வங்கியில் சிறிலிய என்ற பெயரில் 100 லட்சம் ரூபாய் நிலையான வைப்பு தொகையும் திறக்கப்பட்டுள்ளது. மேலும் நிதி குற்றப்பிரிவு இந்த கணக்கில் விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக பிரதி அமைச்சர் குறிப்பிட்டார். அதேவேளை திரைசேரியிடமிருந்து CSN channel பெற்ற தொகை 152 மில்லியன் ரூபாவாகும். தனது தாய் மற்றும் தந்தைக்கும் கல்லறைகள் கட்டுவதற்காக நகர மேம்பாட்டு அதிகார சபையிடமிருந்து கோட்டபய ராஜபக்ஷ பெற்ற தொகை 35 மில்லியன் ரூபாவாகும். மல்வானி பிரதேசத்தில் ஒரு வீட்டை வாங்குவதற்காக ஃபசல் ராஜபக்ஷ 208 மில்லியன் ரூபாய் பெற்றுள்ளார் என பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். ஏற்கனவே பாரிய நிதி மோசடியில் பல அரசியல்வாதிகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் சிலர் கடூழிய சிறை தண்டனையை 20 வருடங்களுக்கு மேல் பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய வானிலை அறிக்கையின்படி சிலாபத்திலிருந்து மன்னார் ஊடாக காங்கேசன்துறை வரையிலும், மாத்தறையிலிருந்து பொத்துவில் ஊடாக அம்பாந்தோட்டை வரையான கடற்பிராந்தியங்களிலும் கடல் கொந்தளிப்பாக இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
எனவே கடற்தொழிலாளர்கள் இது தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை சப்ரகமுவ மாகாணத்திலும் கண்டி மற்றும் நுவரெலிய மாவட்டங்களிலும் இன்றைய தினம் பிற்பகலில் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும். மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலை மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும். ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் இன்று பிற்பகல் அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
நாடு முழுவதும் 192 உள்ளூராட்சி அமைப்புகளின் கட்டுப்பாட்டை தேசிய மக்கள் சக்தி பெற்றுள்ளது.
இவற்றில் அந்த கட்சி 151 அமைப்புகளில் நேரடி பெரும்பான்மையை பெற்றுள்ள அதே நேரத்தில் தேர்தலுக்கு பின்னர் பெரும்பான்மையை பெற்று ஏனைய 41 சபைகளில் நிர்வாகங்களை அமைத்துள்ளது. இதில் அக்கரப்பத்தனை, கொட்டகலை மற்றும் நுவரெலியா ஆகிய பிரதேச சபைகளில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தவிசாளர் பதவியை வகிக்கின்றது. அதே நேரத்தில் உபதவிசாளர்களாக தேசிய மக்கள் சக்தியினர் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். இதற்கிடையில் எந்தவொரு கட்சிக்கும் தெளிவான பெரும்பான்மை இல்லாத 95 உள்ளூராட்சி மன்றங்களில் 53இல் ஒருங்கிணைந்த எதிர்க்கட்சி கட்டுப்பாட்டை பெற்றுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திசு அத்தநாயக்க தெரிவித்துள்ளார். அந்த 53 சபைகளில் 22 சபைகளில் மட்டுமே ஐக்கிய மக்கள் சக்தி நிர்வாகங்களை அமைத்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். வடக்கில் 16 சபைகளை தமிழரசு கட்சி கைப்பற்றியுள்ளது. சீதாவகபுர நகர சபை, சீதாவகபுர பிரதேச சபை மற்றும் மாவதகம பிரதேச சபை ஆகியவற்றின் அமர்வுகள் ரகசிய வாக்கெடுப்பின் போது ஏற்பட்ட உள்மோதல்கள் காரணமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளன. நிர்வாக சிக்கல்கள் காரணமாக ஆராய்ச்சி கட்டுவு பிரதேச சபையின் ஆரம்ப அமர்வும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதன்படி 2025 ஜூன் 20ஆம் தேதிக்குள் நாடு முழுவதும் உள்ள 339 உள்ளூராட்சி அமைப்புகளில் 245இல் நிர்வாகங்கள் நிறுவப்பட்டுள்ளன.
ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் இன்று இலங்கை வரவுள்ள நிலையில் அவரை வடக்கு பகுதிகளுக்கு வரவிடாமல் செய்ய சதி நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார்.
நான் நினைக்கிறேன் 2009 ஒருக்கா வந்த பிறகு 2016 ஒருக்கா வந்த பிறகு 2016ஆம் ஆண்டு வடக்கு மாகாணத்துக்கு வர விடையில் அரசாங்கம். அப்போ இருந்த நல்லாட்சி அரசாங்கமும் நல்லாட்சி அரசாங்கத்தின் எங்களுடைய முட்டுத்தூண்களும் வந்து இனப்படுகொலை நடக்கலைன்றே சொல்லிட்டோம் அந்த காலத்தில். அதால் அவர்கள் வரையில் 2024ஆம் ஆண்டு அழைக்கப்பட்டது. ஆனால் 2025ஆம் ஆண்டு தான் அவர் வரார். 2024ஆம் ஆண்டு தான் முதல் வாரம் இருந்தது. நான் நேரடியாக வோக்கர் டேக்கருடைய பர்சனல் செக்ரட்டரிக்கு வந்து ஒரு லெட்டர் ஒன்று எழுதியிருந்தேன். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏனென்றால் பாராளுமன்றத்தில் நாளைக்கு பின்னேரம் 4:30க்கு கட்சி தலைவர்கள் மாத்திரம் சந்திக்கின்ற ஒரு சந்திப்பு ஒன்று ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. நேரடியாக வோக்கர் டேக்கர் அவர் இந்த முறை வோக்கர் டேக்கரை இங்கே வரவிடாமல் தடுப்பதற்கு மேக்சிமம் ட்ரை பண்ணுகிறார்கள். ஆனால் புலம்பெயர் தமிழர்கள் வந்து ஏற்கனவே கனடாவில் இருந்தும் பிரான்சில் இருந்தும் லண்டனில் இருந்தும் கட்டாயம் யாழ்ப்பாணம் போகணுமென்ற ஒரு நிலைமைக்கு ஜெனீவாவில் போய் அந்த நிலைமை கொண்டு வந்துட்டோம். அதில் வருவார். நாளைக்கு பின்னேரம் 4:30க்கு வோக்கர் டேக்கரோட பாராளுமன்றத்தில் எனக்கு ஒரு மீட்டிங் ஒன்று இருக்கிறது. அதில் நான் நினைக்கிறேன் கட்சி தலைவர்கள் என்ற சாத்தியக்குள்ள 13 கட்சி தலைவர்கள் வருவார்கள். அதில் நானும் ஸ்ரீதரன் ஐயாவும் செல்வம் அடைக்கலநாதனும் அதில் வரலாம் என்று நினைக்கிறேன். அதில் செல்வம் அடைக்கலநாதன் ஐயாவும் ஸ்ரீதரன் ஐயாவும் வருவார்கள் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. வந்து முள்ளிவாய்க்காலில் நடந்தது இனப்படுகொலை என்றதை அட்லீஸ்ட் ஆங்கிலத்தில் சொல்ல முடியாட்டிலும் நாங்கள் சொல்லிக்கையாவது தயவு செய்து எங்களோட ஹெல்ப் பண்ணணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஏனென்றால் நாளைக்கு நான் பாராளுமன்றத்துக்கு போகக்கூடாது மேக்சிமம் தடை எனக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய ஒப்பந்தங்கள் கேட்கப்பட்டிருக்கிறது. வர வேண்டாம், ஏதாவது ஒரு காரணத்துக்காக வர வேண்டாம் என்று நான் நினைக்கிறேன். இன்றைக்கு நாளைக்கு எங்கேயாவது அன்றாடத்தில் வச்சு பிடிச்சா ஒழிய மற்றபடி நாளைக்கு பின்னர் 4:30க்கு நான் நிற்பேன். எங்களுடைய சிந்துபாத்தி மைதானம் உட்பட 2009ஆம் ஆண்டு இனப்படுகொலை உட்பட எங்களுடைய மண்டதீவில் டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்களுடைய காலங்களில் நடந்ததாக கூறப்படுகிற படுகொலைகள் உட்பட சகல படுகொலைகளும் நாளைக்கு வோக்கட்டேக்கருக்கு எழுத்து மூலம் ஆவணமாக வழங்கப்படும். அதுக்குரிய டாக்குமெண்டேஷன் எல்லாமே செய்துட்டேன். அதை கொடுக்கக்கூடாது மேக்சிமம் ட்ரை பண்ணுகிறார்கள். அதை நாங்கள் கொடுக்கக்கூடாது. இலங்கையில் ஒரு பிரச்சனையும் இல்லை, புது அரசாங்கம் வந்த பிறகு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்று மேக்சிமம் ட்ரை பண்ணி பார்க்கிறார்கள். ஆனால் நான் அதற்கு ஒரு பணிவான வேண்டுகோள், எங்களுடைய ஸ்ரீதரன் ஐயா அப்படி செய்ய மாட்டார், நம்பிக்கை இருக்கிறது. எங்களுடைய செல்வம் அடக்கலநாதனையும் நான் அதுக்கு அவர் வரலாம், கட்சி தலைவராக வரலாம். நான் அவர்கிட்ட கேட்கிறது வந்து தயவு செய்து மக்களுடைய இந்த ஒரு ஈன படுகொலைக்கு ஒரு குழந்தையை கொண்டே புதைத்திருக்கிறார்கள் என்றால் கொலை செய்து புதைத்தார்களா இல்லை புதைச்சிட்டு கொலை செஞ்சார்களா தெரியாது. அப்படியான ஒரு மனித இன படுகொலைக்கு மேலான ஒரு பாரிய புதைக்குழின்ற அன்றைக்கு எனக்கு நேரம் முன்னுக்கு தான் எங்களுடைய ஸ்ரீதரன் ஐயாவும் ஹர்ஷன நாணயக்காரவும் வந்து அடிபடுகிறார்கள். ஸ்ரீதரன் ஐயா வந்து 27 2 செக்ஷனில் தமிழில் கேட்கிறார் கேள்விகளை. ஹர்ஷன நாணயக்கா வேறு ஏதோ பதில் சொல்லுகிறார். அப்போது நான் இடைமறித்து சொன்னேன், ஐயா கேட்பதெல்லாம் தமிழாக்கம் செய்யப்படுகிறது என்று. நான் நினைக்கிறேன் நாளைய தினம் வோக்கட்டேக்கருக்கு ஒரு தெளிவான பதில் ஒன்றை நாங்கள் சொல்லணும். முக்கியமானாக சொல்ல வேண்டிய இந்த சிந்துபாத்தி மைதானத்தில் 400 உடல்கள் தான் இருக்குது. ஆனால் 3 லட்சம் உடல்கள் முள்ளிவாய்க்காலில் புதைக்கப்பட்டிருக்கிறது. அந்த புதைக்கப்பட்ட உடல்களுக்கும் சேனல் 4வினுடைய ஆதாரங்களை மறுபடியும் சர்வதேச விசாரணை போகணுமென்றதில் நான் எந்த சந்தேகமும் இல்லை. அதை 100% வலியுறுத்துவேன். பாராளுமன்றத்தில் இருக்கும் காலத்திலையும் இல்லாத காலத்திலையும் சரி, நான் அதை 100% வலியுறுத்துவேன். எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலை. அனுர அரசாங்கம், ஜேவிபி அரசாங்கம் சொல்லியிருக்கிறது இனப்படுகொலை அல்ல என்று. வோக்கட்டேக்கர் வந்து போகும்போது அதுக்குரிய உண்மை உங்களுக்கு தெரியும்.
தேசிய பாடசாலைகளில் ஆசிரியர்கள் ஜூன் மாத சம்பளம் இன்று நண்பகல் 12 மணிக்கு முன்னர் கிடைக்காவிட்டால் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடப் போவதாக எச்சரிக்கை விடுத்திருந்தனர்.
குறித்த விடயம் அகில இலங்கை ஆசிரியர் சங்கம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆசிரியர்களின் சம்பளம் கடந்த மாதமும் தாமதமானது. இதற்கான காரணம் ஆராயப்பட வேண்டும் என்று இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் யோசப் ஸ்டாலின் சுட்டிக்காட்டியுள்ளார். 20ஆம் தேதி சம்பளம் வழங்குவதற்கு தேவையான அறிவுறுத்தல்கள் சம்பந்தப்பட்ட வங்கிகளுக்கு வழங்கப்படவில்லை. ஆசிரியர்களின் சம்பளம் வலய கல்வி காரியாலயங்கள் மூலம் வழங்கப்படுகின்றது. தேவையான அறிவுறுத்தல்கள் இன்னும் கிடைக்கவில்லை. எல்லோரும் தங்கள் சம்பளத்துக்காக காத்திருக்கின்றார்கள். இது ஏன் இவ்வாறு நடக்கின்றது என்பதை கண்டறிய வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
ஈரான் இஸ்ரேல் போரின் விளைவுகள் குறித்து ஆராய்ந்து தீர்வுகளை வழங்க தேசிய பாதுகாப்பு பேரவையை உடனடியாக கூட்டுமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார்.
சிறப்பு அறிக்கை ஒன்றை இன்று வெளியிட்டுள்ள அவர் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். பாரசீக வளைகுடாவை அரபிக்கடலுடன் இணைக்கும் ஹார்முஸ் நீரிணை மூடப்படுவது எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு துறைகளில் கடுமையான சிக்கலை ஏற்படுத்தும் என்றும் ஈரானிய நாடாளுமன்றத்தின் முடிவின்படி ஹார்முஸ் நீரிணையை மூட நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த சூழ்நிலையில் உலகின் எண்ணெய் விநியோகத்தில் 20 முதல் 30 வீதத்திற்கும் அதிகமானவை மற்றும் இயற்கை எரிவாயு விநியோகத்தில் 1/3 அதிகமானவை இந்த நீரிணை வழியாக செல்வதனால் எண்ணெய் மற்றும் எரிவாயு விலைகள் கடுமையாக உயரும் என்றும் பல கட்சிகள் எச்சரிக்கின்றன. ஒரு நாடு என்ற வகையில் நாம் வேடிக்கை பார்க்காமல் தேசிய பாதுகாப்பு பேரவை கூட்டத்தை நடத்தி எழுந்துள்ள கடுமையான பிரச்சினைக்கு தீர்வுகளை வழங்க வேண்டும் என்றும் சஜித் பிரேமதாச வலியுறுத்தியுள்ளார். ஹார்முஸ் நீரிணை மூடப்பட்டால் எரிசக்தி துறையில் ஏற்படும் பாதிப்பை நிவர்த்தி செய்ய மாற்று நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்றும், இந்தியா தற்போது ரஷ்யாவிலிருந்து இறக்குமதி செய்யும் எண்ணெயின் அளவை அதிகரித்துள்ளது என்றும், ஒரு நாடாக நாமும் நடவடிக்கை எடுத்து மத்திய கிழக்கில் பணிபுரியும் தொழிலாளர்களின் உயிருக்கு பாதுகாப்பு அளிப்பது குறித்து ஆராய வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்த சூழ்நிலையில் ஏதேனும் வேலை இழப்புகள் ஏற்பட்டால் அது நாட்டை கடுமையாக பாதிக்கும் என்றும் இந்த விவகாரம் குறித்து கலந்துரையாடப்பட வேண்டும் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் மேலும் கூறியுள்ளார்.
காணி விடுவிப்பை வலியுறுத்தி மயிலிட்டியில் இன்று மூன்றாவது நாளாக தொடர் போராட்டத்தில் மக்கள் ஈடுபட்டு வருகின்றனர்.
மயிலிட்டி சந்தையில் கடந்த சனிக்கிழமை இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கு மக்கள் தமது காணிகளை அரசு உடனடியாக விடுவிக்க வேண்டும் என வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் 500க்கும் மேற்பட்ட மக்கள் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சிங்கள அரசாங்கங்களால் நாம் ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். தற்போதைய அனுர அரசும் தமிழ் மக்களை ஏமாற்றி வருகிறது. எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலை. தமிழ் மக்களுக்கு நீதி விசாரணை வேண்டும். அது சர்வதேச நீதி விசாரணையாக இருக்க வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் இன்று தெரிவித்தார்.
காலங்களில் அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்துக்கு அருகில் நாங்கள் நின்று பேசுகின்ற செம்மணிக்கு அருகிலே இந்த மனித எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டது. அந்த மனித எலும்புக்கூடுகள் தடயவியல் நிபுணர்களின் கருத்துப்படி குழந்தைகளுடையது, இளம் பெண்களுடையது, இளம் வயது வாலிபர்களுடையது. அதிலும் எந்த ஒரு எலும்புக்கூடுகளிலும் உடுப்புகளோ அல்லது துணிகளோ இல்லாத அடித்து நொறுக்கப்பட்ட நிலையிலே புதைக்கப்பட்ட உடலங்களின் எலும்புக்கூடுகளாகவே வெளிவந்திருப்பதாக தடயவியல் நிபுணர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அந்த அடிப்படையில் இந்த இடத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட இந்த எலும்புக்கூடுகளோடு செம்மணி என்பது ஒரு மனித புதைகுழிகளின் கூடாரமாக இன்று உலகத்திலே பார்க்கப்படுகிறது. இன்றைய நாட்களில் இந்த இலங்கை மண்ணுக்கு வருகை தந்து கொண்டிருக்கின்ற 23, 24, 25ஆம் தேதியில் இலங்கையிலே தங்கியிருக்கின்ற ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளருடைய வருகையொட்டி அவர் 25ஆம் தேதி யாழ்ப்பாணம் வருகின்ற பொழுது அவருக்கு இந்த உண்மை நிலையை தெளிவுபடுத்தும் வகையிலும் இந்த இடத்திலே பொதுமக்கள் மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள், மத தலைவர்கள், ஊடகத்துறையினர் என பல்வேறுபட்ட தரப்புகளுடைய முயற்சியாலும் மேற்கொள்ளப்படுகின்ற இந்த அணையா விளக்கு போராட்டத்திற்கு ஒரு மிகப்பெரிய வலு சேர்க்கும் வகையிலே இன்றைய தினம் நாங்கள் இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த போராட்டமானது ஒரு அறவழியிலே தர்மம் சார்ந்ததாக, அமைதியாக, உலகத்தின் கண்களை திறக்கும் வகையில் சொல்லப்படுகின்ற ஒரு செய்தியாக இருக்கும். அந்த செய்திக்கான முழு வலு சேர்க்கின்ற காரியத்தை எங்களால் முடிந்த அளவுக்கு நாங்கள் ஆற்றுகிறோம். எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலை. தமிழ் மக்களுக்கு ஒரு நீதி விசாரணை வேண்டும். அது சர்வதேச நீதி விசாரணையாக அமைய வேண்டும். நாங்கள் தொடர்ந்தும் சிங்கள அரசுகளால் ஏமாற்றப்படுகிறோம். இப்பொழுது இருக்கிற அனுர அரசாங்கத்தால் கூட தமிழர்கள் தொடர்ந்து ஏமாற்றப்படுகிறார்கள். அந்த பழைய அரசுகளுக்கு சளைத்தவர்கள் அல்ல இவர்கள் என்பதை நிரூபிக்கும் வகையிலே அண்மைய நடவடிக்கைகள் அமைந்திருக்கின்றன. ஆகவே ஒரு சர்வதேச விசாரணை என்பதனுடைய முக்கியத்துவத்தை வலியுறுத்தியும், இங்கு கண்டெடுக்கப்படுகின்ற எலும்புக்கூடுகளுக்கான நீதி விசாரணையை வலியுறுத்தியும், இவற்றுக்கான ஒரு அடிப்படையான மனித உரிமைகளுக்கான பங்கை உலகம் எவ்வாறு செலுத்த முடியும் என்பதை வலியுறுத்துவதற்கான இந்த போராட்டத்தில் எங்களுடைய முழுமையான பங்கை நல்கியிருக்கிறோம். எல்லா மக்களும் அணியாக திரண்டு நாளை, இன்று, நாளை, நாளை மறுதினம் இதிலே நாங்கள் திரளுகின்ற அந்த சன திரட்சி, மக்கள் திரட்சி உலகத்தின் மனச்சாட்சிகளையும் உலகத்தின் கண்களையும் திறக்கும். அதனால் எல்லோரையும் இந்த போராட்டத்திலே கலந்து கொள்ளுமாறு மிக வினயமாகவும் அன்புரிமையோடும் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றிகள்.
நாட்டில் டெங்கு அதிகரிப்பதன் காரணமாக ஜூன் 30 முதல் ஜூலை 5 வரை விசேட டெங்கு ஒழிப்பு வேலை திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது.
இதன்படி வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 27,207 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் 15 டெங்கு மரணங்களும் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அடையாளம் காணப்பட்ட மாகாணங்களில் மேல் மாகாணத்தில் அதிகளவான நோயாளர்கள் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் Jaffna Galleryயின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.